ஃப்ரீ ஃபயர் அடிக்க வேணாம், இனிமேல் ஃப்ரீ ஃபயர் எக்ஸ்போஸ் பண்ணி வீடியோ போட வேணாம். ஏன்னா இந்த கேமுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் வேஸ்ட். இதை எக்ஸ்போஸ் பண்ணி வீடியோ போட்டாலும் எவனும் வந்து இதை கேட்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பிஆர் சீசன் ஸ்டார்ட் ஆச்சு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரேங்க் புஷ் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே நம்ம வீடியோவிலேருந்து ஒரு இம்பேக்ட்டுமே கிடையாது. நம்ம வீடியோ பார்த்த பல பேரே வந்து புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எப்படி ப்ரோ நிறைய பேர் கேம் விளாண்டிங்க தெரிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, கேமோட சர்வர் வந்து இந்த டைம் தான் வந்து கிராஷ் ஆகிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே, அதாவது சீசன் ஆரம்பித்து நாலு நாள் ஆகுது, இன்றைக்கி வரைக்குமே கேமில் வந்து நெட்வொர்க் இஷ்யூ இருக்குது. எப்போவுமே சீசன் ஆரம்பித்த ஃபஸ்ட் நாளில் மட்டும்தான் நெட்வொர்க் இஷ்யூ வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நாலு நாளுமே வருது. நிறைய பேர் புஷ் பண்ணுறானுங்க, யாருமே புஷ் பண்ணாமலாம் இல்லை. எல்லோரும் வந்து நாங்கள் ப்ளே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறானுங்களே தவிர எல்லோரும் விடிய விடிய உட்காந்து ரேங்க் புஷ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இதுக்கு முன்னாடிலாம் எல்லா சீசனுமே ஃபஸ்ட் நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஹீராய்க்கில் அஞ்சு ஸ்டார் கிட்ட போயிடுவேன். ஆனால் இந்த சீசன் நான் இன்னும் ஹீராய்க்கே போகல. ஏன்னா எனக்கு வந்து கேம் மேலே இருந்த இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு, சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்து புஷ் பண்ணுறாங்க. அதோட ரீசன் என்னன்னு எனக்கு புரியல.
ஸோ அப்படியே வீடியோக்குள்ளே வந்தோன்னா நம்ம வந்து அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நான் கேம்குள்ளே போனவுடனே இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணேன். இந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐஸால் ஃபில் ஆகிடும்னு சொல்லிட்டு சொன்னானுங்க. இதெல்லாம் வந்து சத்தியமாக கேமே வந்து ஒஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கேம்குள்ளே போய் பார்த்தேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அடுத்து இந்த க்ளூவால் பவரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த க்ளூவால் ஏர் ட்ராப்பு, அப்புறம் இந்த கத்தி இருக்குது பார்த்தீங்கன்னா பட்டா கத்தி, அதுக்கு வந்து ஏதோ ஒரு பவரு. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் சத்தியமாக அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த க்ளூவால் கேஜெக்ட்ன்றது தான். ஃப்ரீ ஃபயரை கார்ட்டூன் கேம்னு சும்மா சொல்லலை, இந்த மாதிரி ப்ரோ இதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் இந்த இதை பேர் கார்ட்டூன் கேம்னே சொன்னாங்க. இதுவும் பாருங்கள், இதை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணி இதை ஒரு ஈவெண்ட் மூலியமாக எடுக்கணுமா, சும்மாலாம் கிடைக்காதான். நான் எனக்கே அப்போ தான் தெரியும். இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது இது பண்ணால் க்ளோவால் சீக்கிரம் உடையும், இதுலேருந்து ஏதோ வந்து எக்ஸ்ப்ளோசிவ் எஃபெக்ட்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறானுங்க. இதெல்லாம் உண்மையாக புரியல. நார்மலாக ஃபஸ்ட்டு க்ளோவாலுன்ற விஷயமே ஒரு பேல இம்பேலன்ஸ் பண்ணுறது, அதுக்கு மேலே வந்து இதுக்கு பவர் வேறு கொடுக்குறானுங்க, அதுவும் பிஆர்சிஎஸ் ரெண்டுத்துலேயுமே. அப்போது இந்த மாதிரி வந்து கேமை எந்த அளவுக்கு குட்டிச்சோறு ஆக முடியுமோ ஆக்குறாங்க. இதெல்லாம் யார் கேட்டால் இந்த ஓபி ஃபார்ட்டி சிக்ஸ் அப்டேட்டில். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிளாஷ் கால் ஏதோ பண்ணியிருக்காங்களா. ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வீட்டு மேலே ஏற ஏறுறது வந்து லிமிட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனிமி அடித்தா ஏதோ செதறது, அப்புறம் ஏதோ போட்டுருந்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் கேம் வந்து சுத்தமாக வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு டம்மி கேமாக மாறப்போகுது வரக்கூடிய நாளில். இன்னும் நிறைய பேர் வந்து இதை ரேங்க் புஷ் பண்ணி இந்த ரேங்க் புஷ் பண்ணால் கோல்டு மெடல் தருவாங்கன்னு நினச்சி புஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறதுனே தெரில. இங்கே பாருங்கள், இதே இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த ஈவெண்ட்டு க்ளூவா நூவான்னு. எனக்கு என்னன்னே தெரியல, ஏன்னா நான் அப்போ தான் கேமுக்குள்ளேயே போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லீலான்னு ஏதோ ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க, இதுவும் என்னென்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த ஜெயின் கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஹெச்பி, அது என்ன பவர்னே தெரில, புதுசாக ஏதோ மாற்றிட்டானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த லுக்வேட்டா கேரக்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ கேரக்டர், அதுக்கும் பவர் மாற்றிருக்கன்றானுங்க. எதோ அவனுங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எப்படி தெரியுங்களா, ஏதாவது ரெண்டு மூணு கல் எடுத்து மாற்றி வச்சு அப்படியே இதான்ப்பா வீடு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இந்த ரெண்டு மூணு கேரக்டர் இதை ஒரு ஒரு அப்டேட்டுக்கு மாற்றிடுறாங்க. இவங்களே கேரக்டரை கொண்டு வராங்க, இவங்களே கேரக்டர் ஸ்கில்லை மாற்றுறாங்க, கேரக்டர் பவரை குறைக்கிறாங்க, கேரக்டர் பவரை ஏற்றுறாங்க. இல்லை எனக்கு புரியல.
ஒன்று அந்த கேரக்டரை வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸடாக கான்ஸ்டண்ட்டாக விட்டுடு. அப்படி இல்லைனா எதுக்கு வந்து இந்த கேரக்டரை விடுற, ஒரு ஒரு சீசனுக்கும் அப்டேட்டில் மாற்றிக்கிட்டு. அப்புறம் கன்னுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லப்போனால் கேவலமாக பண்ணி வச்சுருக்காங்க. உட்பேக்கரும் ட்ரோகனும் தான் வந்து டோர்னமெண்ட் பிளேயர்ஸ் யூஸ் பண்ணுற மெயினான கன்று. உட்பேக்கர் பார்த்தீங்கன்னா எல்லா டோர்னமெண்ட் பிளேயரும் யூஸ் பண்ணுவாங்க. இ ஸ்போர்ட்ஸையும் இந்தியாவிலேருந்து அழிச்சிட்டாங்க. இ ஸ்போர்ட்ஸ் விளாட்ற கொஞ்சமாவது இப்போ டோர்னமெண்ட் லோக்கல் டோர்னமெண்ட்ஸ் விளாட்றவங்களையும் வந்து முடிச்சு விட பார்த்துட்டாங்க. ட்ரோகன் உட்பேக்கர் இது ரெண்டு தான் டோர்னமெண்ட்டில் மெயினான கன்று. ரெண்டுத்தோட பவர் குறைச்சிட்டாங்க. முன்னாடி மேக்ஸ் செவனோட பவரை குறைச்சாங்க, அப்புறம் சார்ஜ் பெஸ்ட்டோட பவர் குறைச்சாங்க, இப்போ சார்ஜ் பெஸ்ட் ஏற்றிருக்கன்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சார்ஜ் பெஸ்ட்டில் ஒரு அடியில் அடிக்கும், ஆனால் இப்போ அடி அந்த மாதிரி கிடையவே கிடையாது. சத்தியமாக வந்து ஃபஸ்ட்டு பண்ணிட்டாங்க இந்த அப்டேட்டில் டோர்னமெண்ட் பிளேயர்ஸ்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்முடாவில் ஏதோ மாற்றி மேப்பை மாற்றி வச்சிருக்காங்க. இந்த பர்முடா மேப் எதுக்கு மாற்றினாங்கன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜோக்கு, ஏர் ட்ராப்பில் விழுந்தா சாகிற மாதிரி. இல்லை இதுக்குடா நீ இந்த ஸ்டார்டிங்கில் கொண்டுட்டு வந்த, இதை கொண்டுட்டு வந்துட்டு அப்புறம் இது பண்ணுறாங்க. என்ன ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த ஜன்னலில் தாவி குதிக்கிறது வந்து முன்னெல்லாம் மாட்டிப்போம், எனிமிக்கிட்ட அடி வாங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜன்னலில் தாவி மாற்ற அளவுலாம் இல்லை, அப்படியே உள்ள பூச்சி ஓடிடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த ரீஜன் டைட்டில்னு கொண்டு வராங்க. இதையும் சில முட்டா பசங்க வந்து ரேங்க் புஷ் பண்ணி அதில் வந்து டைட்டில் வாங்க போகிறேன், டைட்டில் வாங்கினா வந்து எனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு புஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கும் சேர்த்து அவங்க நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்புறம் ப்ரொஃபைலில் வந்து இந்த மாதிரி கன் ஸ்கின் வைக்கிறது இதை வைக்கிறது போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டோர்லலாம் பார்த்தீங்கன்னா மேஜிக் கியூப் இவனை வந்து மேஜிக் கியூப்பில் வந்து எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு வருஷமாகவே வந்து பிரேக் டான்சர் பண்டில் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆர்டிக் ப்ளூ பண்டில் வருது. இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க எப்போது மூணு நாலு சீசன் மூணு நாலு வருஷமாகவே. இன்றைக்கி வரைக்கும் அது வரவே இல்லை. நானும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மேஜிக் கியூப் சேர்த்து வச்சுருக்கேன். சரி என்றைக்காவது ஒரு நாள் வரும் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் கொடுக்க மாதிரியே தெரியல, இவனுக்கு நம்மளை ஏமாற்றிட்டு ஒட்டடிச்சுட்டு போகிறாங்கன்ற மட்டும் எனக்கு புரிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க பத்து மேஜிக் கியூப் வச்சுருக்கேன், சத்தியமாக வேஸ்ட்டு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அதை பார்த்தோன்னே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எஃப் டோக்கனு, இந்த காயின் ரிடீம் பண்ணுறது, இதில் பார்த்தீங்கன்னா ரூம் கார்டை கொடுத்துட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் எதுனா ஃப்ரீ ஃபயர் வந்து ஃப்ரீயாக ரூம் கார்டு கொடுக்குறான். எப்பத்துலேருந்தே கொடுக்குறான். அது எதுக்குன்னு தெரியுமா? ஏன்னா நம்ம பசங்க நிறைய பேர் ரூம் மேட்ச் விளாடுவோம். ஏன்னா வந்து கேமில் இப்போ ரேங்க் புஷ் பண்ணுறவங்களும் சிஎஸ் ப்ளே பண்ணுறவங்களும் குறைஞ்சிட்டாங்க ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னை விட குறைஞ்சிட்டாங்க. அதுக்காக இன்னும் பிளேயர்ஸ் வந்து ரூம் கார்டு ஃபஸ்ட்லாம் வந்து நூறு டைமண்ட், அப்போலாம் எப்படி இருக்குதுன்னா பாட் ஐடியில் போயிட்டு ரூம் கார்டு வாங்கி அதில் ட விளாண்டு ப்ளே பண்ணி பத்து ரூபா ஆஃபர் வந்து அந்த ஆஃபர் போட்டு அதில் மூணு ரூம் கார்டு வாங்கி விளாட்றது பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்றைக்கி ஃப்ரீயாகவே டெய்லி பார்த்தீங்கன்னா ரூம் கார்டு தரான். அதாவது ஒரு ஆறு மாதம், அதுவும் அவனே எக்ஸ்டெண்ட் பண்ணுறான். எதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்? ஏன்னா வந்து கேம் விட்டு போயிடக்கூடாது, ரூம் மேட்ச் விளாண்டாவது கேமில் வந்து ஆக்டிவ் பிளேயர்ஸ் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அவனோட பிளானே. இப்போ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா எது எதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியுமோ எல்லாத்துலேயும் ரூம் கார்டு இது பாருங்க. பன்னெண்டு மணி நேரம் ரூம் கார்டு, அப்புறம் முப்பத்தி நாலு மணி நேரம் ரூம் கார்டு ஏதோ ஒன்று கொடுத்துருந்தான், முப்பத்தாறு மணி நேரமோ என்னமோ. எந்த அளவுக்கு வந்து அவன் கேமை அதாவது வந்து பிடிச்சிட்டு தொங்க வைக்க முடியுமோ பிளேயர்ஸை அந்த அளவுக்கு வந்து பண்ணி வச்சிருக்கான் அந்த கேம். க்ளூவால் சொன்ன பார்த்தீங்கன்னா இதை அப்கிரேட் பண்ணுறதுக்கு இந்த ஈவெண்ட்டு இதுக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் க்ளூவாலுக்கு என்ன பவர்னா, அந்த எல்லோ கலர் க்ளூவால் நம்ம ஃபஸ்ட் லெவல் வச்சிருந்தோம்னா அது வந்து இது மாதிரி வந்து நம் ஏதோ பொருள் கிடைக்குமா ஃபஸ்ட் லெவலில். அப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அது பச்சை கலராக என்ன கலர்னே தெரியும். அதோட பவர் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன் ஆனால் க்ளூவால் விழுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளூ கலர் இது ஸ்கேனர் வருமா. நாலாவது ஒன் தான் பார்த்தீங்கன்னா க்ளூவாலோட பவர் வந்து ஏற்றுறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுக்குடா ஃபஸ்ட்டு எனக்கு புரியல. இது எதுவுமே வந்து அவனா க்ளோவால் கொண்டு வந்தான், அவனா க்ளோவால் பவரை ஏற்றுறான், அவனா க்ளோவால் உடைக்கிற கேரக்டர். அதுக்கு மேலே இன்னொரு கடுப்பு என்னன்னா ஸ்கைலரை பவர் ஏற்றி ரெண்டு ஸ்கைலரோ மூணு ஸ்கைலரோ வருது. இந்த உருப்படாத ஈவெண்ட்ஸ் இந்த நாட்டு நாட்டு கூட கொலாபரேட் பண்ணால் அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட கொலாபரேட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் சரியான ஃபன்னு. இந்த நம்ம ப்ரொஃபைலில் வந்து இந்த இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனால் வச்சிங்கன்னா ரெசியூம் கேட்பான். அந்த ரெசியூமில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பெஸ்ட்டான இதெல்லாம் குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவன் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கான். என்னடா பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிஎஸ் ஒன்று வந்தேன், இங்கே இவனை சுட்டுட்டு இருப்பேன். பட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே து பறந்து போய் என்னடா ஆச்சு, இவனா வண்டி எடுத்துறது குத்திராடான்னு பார்த்தா ஏட்ரா விழுந்துரும். இதுதான் வந்து இது இதில் ஃப ஃபன்னே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தலையில் வந்து நம்ம வந்து எம்பிபி மார்க் காமிக்குது. அப்புறம் இந்த க்ளோவால் போட்டால் அந்த ஃபஸ்ட் லெவல் தான் இருக்குது என்கிட்ட. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காளான் கொடுக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் பறக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இது என்னன்னே தெரியல. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்களேன், எனக்கு பக்கா என்னென்னு தெரியல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த அப் இந்த லாபியை வந்து பழைய மாதிரி கொண்டு வந்துட்டான். எல்லாரும் போட்டு சுட்டுட்டே இருக்காங்க உள்ள. ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள், என்னோடய சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் உங்களுக்கு இந்த லாபி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இருந்த லாபிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம லீடர் போர்டு காமிக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு மெமரிஸ், அதெல்லாம் தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக வந்து இந்த அப்டேட்டில் எதுவுமே பிடிக்கல, கேமே பிடிக்கல, அப்புறம் எப்படி அப்டேட் பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கேட்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கேமை விட்டுட்டு போயிட்டு லைஃப்பை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இதில் கிராண்ட் மாஸ்டர் போனால் வந்து கவர்மெண்ட் வேலை வந்து நரேந்திர மோடி வந்து கொடுத்துருவாரு, ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு வந்து உங்களுக்கு சிம்மாசனத்தில் உட்கார வைப்பார். எப்போ எப்போ நீ தான் கிராண்ட் மாஸ்டரில் ஃபஸ்ட்டு இருக்கியா, வாப்பா வாப்பா. தமிழ்நாட்டிலேருந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நான் பகலிரவாக புஷ் பண்ணுறேன், அவன் அடித்து புஷ் பண்ணாலும் பரவாயில்ல, ஜோன் சர்வே பண்ணி புஷ் பண்ணிகிட்டு இருக்கான் பாட்டு பசங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா கேமையே அழிக்கிறது, இவங்களை முதல்ல ஒழிச்சு விடணும். சரி ஓகே காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ அப்டேட்டில் இருந்த எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை இந்த கேமை பொறுத்த அளவுக்கு. ஸோ அப்டேட் இப்போ இவ்வளோ தான் விஷயம் எனக்கு பெருசாக தெரிஞ்சது. நான் இதுக்கு மேலே ஏன்னா கேமும் நான் ப்ளே பண்ணலையா, அதனால் எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியல. ஸோ இவ்வளோ தான். ஸோ அது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Okay guys, bye bye, take care.